பூண்டு தோல் தலையணை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல இருக்க தேவையில்லாத விஷயங்களை கண்டிப்பா நம்ம ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வைக்கும்போது கொஞ்சம் சிக்கல் வரும். இது கொஞ்சம் அந்த குச்சி மாதிரி இருக்கிறது, காம்பு பகுதி அதெல்லாம் வந்து வேற ஒன்றும் செய்யாது. நமக்கு திரண்டு படுக்கும்போது ஜஸ்ட் தலையில அழுத்தம் இருக்கும், அதுதான், மற்றபடி எதுவும் இல்லை. அப்ப அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இந்த மேல் தோலை மட்டுமே சுத்தமா வச்சு பயன்படுத்தணும். இதை வந்து நம்ம குடோன்ல போய் அவங்க கிட்ட அவங்களோட இதுக்கு தேவையில்லை அப்படின்னு வெளியே ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த மூட்டையை நம்ம எடுத்துட்டு வந்து அதுல இருந்து இப்போ தேவையில்லாத விஷயங்களை நம்ம கையில தான் ரிமூவ் பண்ணி ஆகணும். ரிமூவ் பண்ணிட்டு இந்த மேல் தோலை மட்டும் எடுத்து சூரிய ஒளியில வைக்கணும். சூரிய ஒளியில வைக்கிறதுக்கு நம்ம இது ஒரு பையில போட்டு தான் காய வைக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் காத்தடிச்சாலும் இது ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்ப ஏரியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். நம்ம அதுல கொஞ்சம் சிக்கல். ஸோ அப்ப நம்ம இதை ஒரு பையில போட்டு அதுல சூரிய ஒளி படுற மாதிரி ஒரு சல்லடையான பை. இது பாத்தீங்கன்னா இப்ப உள்ள இருக்க தெரியுதுங்களா? இது மாதிரி சூரிய ஒளி உள்ள போகணும். அந்த மாதிரி ஒரு சல்லடை மாதிரி இருக்க துணியில சாக்கு பையில தான் நம்ம வந்து இதை காய வைக்கணும். இதை ஒரு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் காய வச்சா போதும். அதுக்கு மேல நம்ம காய வச்சா என்ன ஆகும்னா இது ஃபுல்லா நொறுங்கி ரொம்ப சின்னதாயிடும். அப்போ பத்தாம போயிடும். அப்படி இல்லாம ஓரளவு பதமா காய வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நல்ல சூரிய ஒளி இருக்கும்போது ஒரு மணி நேரம் வச்சா போதும். அதை முன்பக்கம் பின்பக்கம் நம்ம பெரட்டி வைக்கணும். இப்ப அப்படி காய வைக்கும் போது பாத்தீங்கன்னா இப்ப இதுல அரை மணி நேரம் சூரிய ஒளி இதுல படுதுன்னா இங்க மட்டும் காஞ்சிரும், அடியில இருக்க பகுதி ஈரப்பதமாவே இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும், இதை பையில போட்டதை இந்த பை திரும்ப பெரட்டி வைக்கணும். அப்ப அடியில இருக்க பகுதியும் நமக்கு காயணும். ஸோ இது எல்லாமே சுத்தமாவே நல்லா சூரிய ஒளிப்பட்டு காயும் போதுதான் வந்து இதுல இருக்க இதெல்லாம் வந்து ஃபங்கஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சூரிய ஒளியில கிருமிகள் எல்லாமே கொன்றும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து துணியில அமர்த்தி ரெடி பண்ற மாதிரி இருக்கும்.